Hello மக்களை வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் அனுராதபுரத்தில் நிற்கிறோம். ஸோ அனுராதபுரத்துலேருந்து தம்புள்ளை அப்படின்னு சொல்கிற இடத்த தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். இலங்கையில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் அப்படின்னு சொல்கிற விளையாட்டு வந்து நிறைய ரசிகர்களை கொண்ட ஒரு விளையாட்டாக பார்க்கப்படுது. அதே மாதிரி இலங்கை கிரிக்கெட் அணி இப்போ சமீப காலத்தில் கொஞ்சம் விளையாட்டில் கொஞ்சம் சுமாராக விளையாடி இருந்தால் கூட, ஆனால் இலங்கை அணி வந்து மற்ற எல்லா நாடுகளோட ஒப்பிடும்போது ஒரு கிரிக்கெட்டில் வந்து சிறந்த ஒரு அணியாக தான் இருந்திருக்கு. ஸோ இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்புள்ளையில் இருக்கக்கூடிய ரங்கிரி தம்புள்ளை இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்துக்கு தான் உங்களை எல்லாருமே கூட்டிகிட்டு போக போகிறோம். இந்த ஸ்டேடியத்துக்குள்ள போய் ஸ்டேடியத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒரு கிரிக்கெட் போட்டிக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த மைதானத்துக்குள்ளே போய் உங்களோட சீட்டில் மட்டும் தான் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம போய் என்ன செய்ய போகிறோம்னா அந்த மைதானத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா விஷயங்களையுமே காட்ட போகிறோம். அந்த மைதானத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு வருடங்கள் எந்த விதமான போட்டியுமே நடக்காமல் இருந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த மைதானத்தை போய் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மைதானத்தில் கூடிய ஒவ்வொரு வித்தியாசமான சீட்ஸ், அதே மாதிரி மைதானத்தில் கூடிய பிளேயரோட ரூம்ஸ்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு காட்ட போகிறோம். இலங்கையில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க இங்கேருந்து நேரடியாக தம்புள்ளைக்கு போயிட்டு இந்த வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Rangiri Dambulla international stadium. So இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம், அதாவது தம்புள்ளையில் இருக்கக்கூடிய ரங்கிரி கிரிக்கெட் மைதானத்தில் நாங்கள் நிற்கிறோம். ஸோ நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாருமே வந்து சேர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் வேலைகள் சொல்லி நிறைய பேர் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க உள்ளுக்கெல்லாம் இருந்து. ஸோ நான் நிற்கிற இப்போ நிற்கிற ஸ்டாண்ட் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிளேயர்ஸ் இருப்பாங்க தானே, கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருப்பாங்க தானே, அந்த ஸ்டாண்டுக்கு மேலே இருக்கிற இடத்துல தான் வந்து நான் இப்போ நின்று கொண்டிருக்கேன். இந்த கிரவுண்ட் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். மேட்ச் டைம்ல எல்லாம் வந்தால் நம்மளை பார்க்குறதுக்கே விட மாட்டாங்க. இப்படி ரங்கிரி தம்புள்ளை இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் இருக்குது. ஆனால் அந்த ஸ்டேடியத்தில் போர்டே பாருங்கள், தம்புள்ளை இன்டர்நேஷனல் அப்படியே கீழே இறங்கி போயிருக்கு. ஸோ அந்தளவுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் எந்த விதமான போட்டியிலுமே நடக்காமல் இருந்தது. என்ன காரணம்னா அந்த ஃப்ளைட் ஃப்ளட் லைட்ஸ்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த லைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைட்ஸ் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததால் நைட் மேட்ச் எதுவுமே இங்கே நடக்கலை. ஸோ நான் கீழே போயிட்டு இந்த ஸ்டேடியத்தில் என்ன வேறு என்ன விஷயங்கள் காட்டலாம் அப்படின்றத அப்படியே பார்த்துடுறேன். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய அந்த சீட்டிங் சேர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேர்லேயும் ஏழு மணி சொன்னால் போய் நாங்கள் இருந்து அங்கே இருந்து மிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் ரூம், கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற பிளேயர்ஸ் ரூம் தான் இது. பாருங்க, இதில் போட்டுருக்கு பாருங்க பிளேயர்ஸ் ரூம்னு சொல்லி நல்லா இருக்கா? ஸோ நாங்கள் இப்போ தம்புள்ள ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியாது, லிஃப்ட்டில் போக போகிறோம்.
எங்க போறோம்னு எங்களுக்கே தெரியாது.
அதாவது இந்த தம்புள்ள ஸ்டேடியத்துக்கு சாதாரணமாக நான் டிக்கெட் எடுத்து மேட்செல்லாம் பார்க்க வந்தோம்னு சொன்னால் இப்படியெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இன்றைக்கு ஃப்ரீயாக வர சான்ஸ் கிடைச்சதால இங்கே யாருமே அவ்வளோத்துக்கு எங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இல்லை அப்படின்றதால தான் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டி பார்த்து கொண்டிருக்கோம். பாருங்க ஃபுல்லாக வேலை நடக்குது.
ஸ்டேடியத்தையே புதுசாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது பாருங்கள், இது அடுத்த செட்டப். இப்போ நாங்கள் வந்து பார்த்த ஸ்டாண்ட் தான் முதல் முதலாக உங்களுக்கு காட்டியிருந்தேன். தாருக்கு பாருங்கள், அந்த ஸ்டாண்டை தான் உங்களுக்கு முதல் முதலாக மேலே இருந்து காட்டியிருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ இதில் நீங்கள் பார்க்குறீங்க இந்த இதுதான் வந்து உண்மையிலேயே வந்து இந்த தம்புள்ள ஸ்டேடியத்தில் இந்த ஒரு சீட்டிங். அதே மாதிரி பாருங்கள், அந்த அதில் தெரியுது பாருங்கள் மஞ்சளா சீட்டிங்ஸ், அந்த சீட்டிங்ஸ் மட்டும்தான் முதல்ல இருந்துச்சு. பட் இப்போ வந்து இந்த கிரவுண்ட் ரிப்பேரிங் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அதுலலாம் வந்து சும்மா நின்று பார்க்குற மாதிரி தான் சுற்றி இருந்துச்சு. அந்த பாருங்கள், ஒவ்வொரு கலர்ஃபுல்லாக தெரியுது பாருங்கள், அந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்போ கதிரை போட்டாங்க. ஆனால் என்ன மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவிலியன் மாதிரி ஒரு செட்டப் ஒன்று இல்லை, அதாவது வெயிலுக்கு வந்து ஒன்றும் செய்யலாத மாதிரி செட்டப் தான் பண்ணியிருக்காங்க. புல்லெல்லாம் எவ்வளோ இதாக பராமரித்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி எப்படியுமே இந்த கிரவுண்ட்ஸுக்கு வந்து கிரவுண்ட்ஸ்மேன் சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து அடிக்கடி இந்த புல்லுகளையும் இந்த இடங்களையும் வந்து பராமரிக்கக்கூடிய விஷயத்தையும் நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னா இப்படி ஒரு சான்ஸ் வந்து பிறகு எப்பயுமே கிடைக்காது. ஏன்னா நான் கிரிக்கெட் இந்த ஸ்டேடியத்துக்கு வந்து ரெண்டு மேட்ச் பார்த்துருக்கேன். பட் இருந்தாலும் இப்படிலாம் இல்லை, நம்ம எங்கே டிக்கெட் எடுத்து வரோமோ அந்த இடத்துல போய் உட்காடுறோம். அந்த ஒரு ஏரியாக்குள்ளே மட்டும்தான் நம்ம எதுவுமே நடக்கலாமோ இல்லாட்டி சியர் பண்ணலாமோ இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணலாமோ எல்லாமே செய்யலாம். அதுக்கு பிறகு இப்படி ஒரு சான்ஸ் இந்த ஸ்டேடியத்தை ஃபுல்லாகவே ஓரளவு சுற்றி பார்க்குற மாதிரி சான்ஸ் கிடைக்காது. தமிழ் ஸ்டேடியத்துக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மேட்ச் பார்க்குறதுக்கு வந்தீங்க, எந்த வருஷம் வந்தீங்க அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. யாரும் கட்டுப்படுத்தல, நம்மளை கட்டுப்படுத்தும் வரைக்கும் நம்ம ஒருக்கா சுற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ எனக்கு பின்னிக்கிற இந்த ஏரியா தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புத்தரை இருக்கிறதுலே வந்து சீப்பான டிக்கெட் வந்து இந்த இடத்துல தான் கிடைக்கும். இதில் வந்து சீட்ஸோ இல்லாட்டி கதிரையோ பவிலியனோ எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் புல்லு மட்டும்தான் இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, புட்கள் மட்டும்தான் இதில் இருக்க போகுது. இதுக்கு தான் வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து இருக்கிறதுலே குறைவாக இருக்கும் மேட்சில். பட் இங்கேருந்து வந்து நல்ல வியூ ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த கிரவுண்டோட வியூ அமைப்பு அப்படின்றதால வந்து இந்த கிரவுண்டில் வந்து இங்கேருந்து பார்த்தா கூட கிரிக்கெட் நீங்கள் நல்லா பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ பக்கத்தில் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இந்த கிரவுண்டில் எந்த விதமான மேட்சுமே நடக்காம இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா இடையிலான டி டுவெண்ட்டி டூர்னமெண்ட் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நான் முடிஞ்சதுன்னு சொன்னால் அந்த பிளேயர்ஸ் இருப்பாங்க தானே, விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இருக்கக்கூடிய ரூம்ஸுக்கிட்டையும் மேலும்னு சொன்னால் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கேருந்து பாருங்க அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. Rangiri Dambulla international cricket stadium. இப்போ நாங்கள் கொழும்புல எல்லாம் போய் ஸ்டேடியத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இதே மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு செட்டப் சுற்றி இருக்கும் கிரவுண்டை சுற்றி. பட் இந்த ஸ்டேடியத்தில் வந்து மேட்சஸ் கனகலமாக நடக்கல. அதே மாதிரி எங்களோட நாட்டினுடைய நிலைமை கொஞ்சம் மோசமாக இருந்ததால இந்த பவிலியன்ஸ் எல்லாம் அமைக்காமல் இருந்திருக்கிறாங்க. நாங்கள் கிரவுண்டை வந்து திறந்துட்டோம். எங்களோட கண்ட்ரோல்லாம் கிரவுண்ட் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ நடந்து கொண்டோம். எங்களோட செயற்பாடு எல்லாம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, எப்போ திறத்துறாங்களோ தெரியல. இங்கே பாருங்க கிரவுண்டு. இப்போ கோல் ஒன்று வரும் நினைக்கிறேன் எங்களுக்கு வேறு எங்கேயா இருந்து. இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது ரிஸ்க் ஒன்று எடுத்து நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். சைட் ஸ்க்ரீனை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் தான் வந்து பிளேயர்ஸ் எல்லாம் வருவாங்க. இங்கே தான் நான் பாஞ்சு வந்து வருவேன். பாஞ்சு இங்கே கிரவுண்டில் பாஞ்சு நூலுக்கு இதில் அக்ஷர் பட்டேலாக்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாஞ்சு வரத்துக்கு வர பிடிச்சிட்டாங்க என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எனக்கு பின்னுக்கு ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சைட் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளேயர்ஸ் வந்து பேட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒயிட் பாலுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் வச்சிருப்பாங்க. அதான் பார்த்தீங்கன்னா மேட்ச்லாம் பார்த்துருப்பீங்க, இடையில வந்து யாராவது போய் இந்த ஸ்க்ரீனுக்கு நேராக நின்றாங்க அப்படின்னு சொன்னால் கூட அம்பையர் சொல்லுவாங்க தள்ளி போங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரீன் தான் இந்த ஸ்க்ரீன். அது மட்டும் இல்லை, பிளேயர்ஸ் வர இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரேஞ்சில் இருந்தால் பிளேயர்ஸ் எல்லாம் வரக்கூடிய மாதிரி இருக்கு. நான் இந்த இந்த கிரவுண்டில் வந்து பிளேயர்ஸ் எப்பவுமே இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு டீம் இருப்பாங்க. ரெண்டு டீம் ரெண்டு டீமுக்குமான சைட்ஸாக தான் இதில் ஒரு சைடும் அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு சைடும் இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக சொல்கிறேன்னு சொன்னால் இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரிக்கெட் டீம் பிளேயர் இந்தியாவோ ஸ்ரீலங்காவோ ஒவ்வொரு டீம்ஸ் பிளேயர்ஸும் வந்து இருக்கிற இடம். இந்த பக்கம் நான் பேசிக்காக மேட்ச் பார்க்க வந்தேன் ஸ்ரீலங்கா டீமும், அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் டீமும் தான் வந்து இருந்துச்சு.
கிரிக்கெட் போர்டு மீட்டிங் வந்து நாங்கள் டிசிஏ சார்.
சரி, என்னண்டா இப்படி கிரவுண்டுக்குள்ளே வந்துருக்கீங்களா? முதல்ல வந்துருக்கீங்களா? இப்படி சான்ஸ் கிடைச்சிருக்கா? இப்படி சான்ஸ் கிடைச்சிருக்கா? கிடைச்சிருக்கு. உங்களுக்கு நீங்கள் வந்துருக்கீங்க. எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ இப்போ நான் தம்புள்ளைக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது ஆறாவது தடவை வரேன்.
எல்லா இடமும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. மேட்ச் பார்க்க வாரீங்களா இல்லை கிரவுண்டுக்குள்ளே வாரீங்களா?
மெச் பார்க்க ஒரு நாலு தடவை வந்திருக்கேன். மீட்டிங்கான இது செகண்ட் டைம்.
செகண்ட் டைம் வாரீங்க. ரைட், ஓகே. வாங்க போய் இந்த நம்மள என்ன பார்க்க போகிறோம்? நம்ம பிறகு பார்க்கலாம் வேண்டாக்கி.
தெரியல, நீங்கள் யூடியூபர் உங்களுக்கு தான் தெரியும் என்ன இடங்கள் இருக்குன்னு.
சரி வாங்க போய் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, அடுத்த சேர்ஸ். நம்ம வந்து அந்த ஏரியாஸில் இருந்தோம், அங்கே இருந்தோம். இப்போ வந்து கடைசியாக இதையும் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து தனி சேர் தான். மேலே பெவிலியன்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஏரியாவையும் பாருங்கள். இந்த ஃப்ளட் லைட்டை பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குன்னு சொல்லி இப்படி பெருசாக இருக்குது பாருங்கள். எல்லா இடமுமே வேலையில் நடந்து கொண்டு இருக்கு. அதான் இதில் ஒன்று கூட காணும். எங்கள் கிரவுண்ட் மன்னார் கிரவுண்டில் ஒன்று ஒரே ஒரு லைட்டை தூக்கி போட்டோம்னு சொன்னால் எல்லா கிரவுண்ட் எல்லாமே மேட்ச் ஃபுல்லாக வச்சு முடிச்சிடலாம். இதான் வந்து என்ன சொல்கிறது, நம்ம நெட்ஸ் மாதிரி இருக்குது தானே, அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுற இடம். இந்த தம்புள்ள கிரவுண்டில் இருக்க ப்ராக்டிஸ் பிளேயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற ஏரியா தான் இது. ஃபுல்லாகவே டர்ஃப் தான். According to rules and regulation, Sri Lanka it is required to enter the ground for another person. அப்போ இதில் என்ன விளங்குதுன்னு சொன்னால், நம்ம வந்து ஆத்தரைஸ்டு பர்சன், அதனால தான் நம்ம கிரவுண்டுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கிறோமே.